சிவகாமி வெண்ணிலா பத்தின உண்மையெல்லாம் அன்பு கிட்ட சொல்லணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. கண்மணி சிவகாமிக்காக வேண்டிக்கிட்டு கோவில் அங்க பிரதட்சணம் பண்றாங்க. எங்க அத்தைக்கு எதுவும் ஆகக்கூடாது, எங்க அத்தை உயிரை திருப்பி கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு சாமி கிட்ட வேண்டிக்கிறாங்க. அதே மாதிரி இங்க அன்பு கிட்ட டாக்டர் சொல்றாங்க, அவங்களுக்கு தலையில பயங்கரமா அடிபட்டிருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது இருக்கு. எதுவா இருந்தாலும் ஆப்ரேஷன் முடிஞ்ச பிறகு தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்றாங்க. அதை கேட்டு அன்பு ரொம்ப அழுதுகிட்டே இருக்காங்க. இங்க ஆப்ரேஷனும் நடந்து முடிஞ்சிருது. ஆப்ரேஷன் நல்லபடியா முடிஞ்சிருச்சு, இனிமேல் பயப்படுறதுக்கு எதுவும் இல்லை, ஆபத்து கட்டத்தை தாண்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து சொல்றாங்க. அதை கேட்டு அன்பு நான் எங்க அம்மாவை போய் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அது ஒரு ஆள் போய் பார்க்கலாம், மொத்தமா போகக்கூடாது உள்ள அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே அன்பு அவங்க அம்மா கிட்ட போறாங்க. போயிட்டு அம்மா உனக்கு ஒன்றும் ஆகக்கூடாது, கண் முழிச்சு பாருமா அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல இங்க சிவகாமி கையை காலையும் அசைக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அம்மா உனக்கு ஒன்றும் ஆகாதுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க அன்பு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே சிவகாமியும் கண் முழிச்சு பார்த்துட்டு வெண்ணிலா வெண்ணிலாங்கிறாங்க. என்னம்மா சொல்லுங்கம்மா, வெண்ணிலா என்ன பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கேட்குறாங்க. உடனே வெண்ணிலா தான் இந்த ஆக்சிடென்ட்டுக்கே காரணம், கண்மணியை அவ கொல்றதுக்காக போனா அன்பு, அதை நானே பார்த்தேன், அவளை சும்மா விடாத, அவளால தான் இப்படி ஆயிடுச்சு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க சிவகாமி சொல்லிட்டு அப்படியே மயக்கம் போட்டுடுறாங்க. உடனே அன்பு டாக்டர் அம்மா மறுபடியும் மயக்கம் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனேவும் டாக்டர் வந்து செக்அப் பண்றாங்க. அவங்க கிட்ட எதுவும் பேச வேண்டாம் சொன்னோம்ல, அவங்க கிட்ட எதுக்கு இப்ப பேசுனீங்க, அதனால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டு போயிடுறாங்க. வெண்ணிலா கிட்ட அன்பு பேசணும்னு சொல்றாங்க. உடனே வெண்ணிலா அன்பு பேசணும்னு சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அன்பு வெண்ணிலா கிட்ட போயிட்டு வேகமா ஒரு அற அரைகிறாங்க. அரைஞ்சதும் எதுக்காக அன்பு என்ன அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா கேட்குறாங்க. உனக்கு ஒன்றும் தெரியாதுல்ல, எதுக்காக கண்மணியை கொல்றதுக்காக வண்டியை அனுப்புனேன், அதனாலதான் எங்க அம்மாவுக்கு இப்படி ஆயிடுச்சு, எங்க அம்மா எல்லாம் உண்மையை என்கிட்ட சொல்லிட்டாங்க, நீ கண்மணியை கொல்லணும்னு துடிச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு எங்க அம்மா சொன்னாங்க. ஏற்கனவே பல முறை கண்மணியை கொல்லணும்னு சொல்லிட்டு நீ பண்ண வேலைலாம் எனக்கு தெரியாமனா இல்லை, ஆனா கண்மணியை ஒவ்வொரு தடவையும் நான் தான் காப்பாத்திக்கிட்டு இருந்தேன். அப்படி இருக்கும்போது இப்ப வேற கண்மணியை கொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்திருக்க, பாவம் எங்க அம்மா அதுல போய் சிக்கிக்கிட்டாங்க, இனிமேலும் உன்னை சும்மா விடக்கூடாது, இப்பவே பாட்டிக்கிட்ட போய் சொல்லி உன்னை வீட்டை விட்டு அனுப்புறதா என்னுடைய வேலை அப்படின்னு அன்பு சொல்றாங்க. என்ன அன்பு நீங்க வீணா என் மேல பழி போடுறீங்க, நான் எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. போதும் நிறுத்து உன் நாடகத்தை, இனிமேலும் உன் நாடகத்தெல்லாம் என்னால நம்பிக்கிட்டு இருக்க முடியாது, நீ செஞ்சிருப்ப, அம்மா சொன்னது உண்மைதான், இனிமேலும் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல உன்னை பாட்டி இருக்க விட மாட்டாங்க, இப்பவே நான் பாட்டிக்கிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாவும் வெண்ணிலாவை தள்ளி விட்டுட்டு அன்பு அங்கிருந்து போறாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.